ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 7/3/2016. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சங்கமயுகத்தின் பாக்கியத்தை யார் அடைந்துள்ளாரோ அவர் மகான் யோகி ஆவார். இந்த யுகம் பரமாத்மாவினுடைய பிறப்பு, பரமாத்மா சந்திப்பின் வைர யுகமாகும். இதில் அலௌகீக சுகம், சாந்தி, மேலான பிறப்பு மற்றும் பாக்கியவான் குடும்பத்தின் பிராப்தியும் ஏற்படுகிறது. சிவஜெயந்தி அன்றைய முரளி. ஓம் சாந்தி. அனைவருடைய முகத்திலும் மிகவும் நன்றாக புன்சிரிக்கின்றனர். அனைவரும் மிகவும் குஷியில தந்தையினுடைய பிறந்த தினத்தை உற்சாகமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றனர். அனைவருடைய முகமும் மிகவும் சிநேகம் நிறைந்ததாகவும் மிக இனிமையான புன்சிரிப்போடு தந்தையினுடைய பிறந்த நாளை மிகவும் சிநேகத்தோடு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. தந்தை குழந்தைகள் கொண்டாடி கொண்டிருப்பதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். குழந்தைகள் தந்தை மற்றும் தனது தெய்வீக பிறந்த தினத்தை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் மற்றும் அக்கம் பக்கத்தில் இருக்கிற அனைத்து குழந்தைகளும் பாபானுடைய பிறந்த தினத்தை விசித்திரமான மகிழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருக்காங்க. மேலும் அனைவரது உள்ளத்திலும் இந்த தெய்வீக பிறவினுடைய பிறந்த தினத்தினுடைய குஷி அனைவரது முகத்திலுமே தென்பட்டு இருக்குது. தந்தையும் குழந்தைகளினுடைய இந்த அலௌகிக பிறவியினுடைய முகத்தை பார்த்து மிகவும் உள்ளபூர்வமாக பிறந்த தினத்தின் நினைவால் குஷி அடைஞ்சிட்ருக்கிறாங்க. ஆகா, ஒவ்வொரு குழந்தையும் பிறப்பு உரிமையை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. அனைவருக்கும் இந்த அலௌகிக பிறவி எவ்வளவு அன்பானதாக இருக்குது, அது ஒவ்வொருவனுடைய முகத்திலும் தென்பட்டுருக்கு. ஒவ்வொருவருக்கும் இந்த பிறவினுடைய, அதாவது அலௌகிக பிறவியில் மிகவும் குஷி இருக்குது இல்லையா? ஏன்னா இந்த அலௌகிக பிறவி எவ்வளவு அன்பாகவும் பற்றற்றதாகவும் விளங்குது. அனைவரும் இந்த ஒரு பிறவியின் தனது அலௌகிக பிறவியை உணர்ந்து தனது இந்த தெய்வீக பிறவியை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா இந்த பிறவி சுயம் பிரம்ம பாபாவின் மூலம் பிரம்மா குமார் மற்றும் பிரம்மா குமாரியின் பெயரால் மிகவும் பிரசித்தமாய் உள்ளது. ஒவ்வொருவருக்கும் இந்த பிறவியினால் மிகுந்த மகிழ்ச்சி இருக்குது. ஆகா, எனது இந்த அலௌகிக சுகம் நிறைந்த பிறவியே. மேலும் ஒவ்வொருவருடைய வாயிலிருந்தும் இந்த சிரேஷ்ட பிறவியின் மிகுந்த மகிழ்ச்சி முகத்தின் மூலம் தென்பட்டு இருக்கு.
ஆகவே தான் மகிமையும் செய்யப்படுது. இந்த சங்கமயுக பிறவியில் பிரம்ம பாபா கொடுத்துள்ள உங்களது மற்றும் பாபாவின் இந்த பிறவி மிகவும் சிறியது. ஆனால் பிராப்தியோ அனைத்து பிற ஜென்மங்களில் இருந்தும் வித்தியாசமாகவும் அன்பு நிறைந்தும் இருக்குது. ஒவ்வொரு குழந்தையும் தனது இந்த தெய்வீக பிறவி, அலௌகிக பிறவியின் மகிமையை மறக்க முடியாது. ஏன்னா இந்த சிறிய பிறவி ஆனால் இந்த விசேஷத்தை கொண்டிருக்கு. இந்த ஒரு சிறிய பிறவியில அனைத்து பிறவிகளுடைய விஷயங்களையும் அறிந்து கொள்றீங்க. மேலும் இந்த ஒரு பிறவியில தனது எதிர்காலத்தையும் அறியறீங்க. ஆகினால சங்கமயுகம் வைர யுகம் அப்படின்னு அழைக்கப்படுது. பரமாத்ம சந்திப்பு, பரமாத்ம பிறவி இந்த சிறிய யுகத்திலுடைய அனுபவம் ஏற்படுது. அனைத்திலும் மிக சிறிய யுகம், ஆனால் பிராப்தியோ முழு கல்பத்தில் இந்த சங்கம யுக பிறவில்தான் ஏற்படுது. அலௌகிக சுகம், அலௌகிக சாந்தி, பிறவினுடைய சிரேஷ்ட தன்மை மற்றும் குடும்பமும் மிகவும் பாக்கியம் வாய்ந்தது. ஆக இப்படிப்பட்ட பிறவி இந்த சங்கமயுகத்தின் ஒரே ஒரு பிறவிதான். பாப்தாதாவும் சங்கமயுகத்தில் தான் குழந்தைகளை சந்திக்கிறார். அதுவும் நன்கு அறிதலோடு அலௌகிக தந்தை, அவரை பிரம்மா பாபா அப்படின்னு சொல்றாங்க. அந்த தந்தை உங்கள் அனுபவத்தில் வரார். இருப்பதோ சிறிய யுகம், ஆனால் அனைத்து பிறவிகளிலும் இந்த சங்கம யுகத்தின் காலம் மிக மிக பாக்கியம் நிறைந்ததாகும். மிக சிறிய யுகம், ஆனால் மிகவும் பிராப்தி நிறைந்த யுகம். இவ்வளவு பிராப்தி வேறு எந்த யுகத்திலும் கிடையாது. கூடவே இந்த சங்கம யுகம் அப்படிப்பட்ட மகான் தன்மையுடையது. எல்லா யுகங்களிலும் மிக முக்கிய யுகம் இந்த சங்கமயுகத்தின் யுகம் அப்படின்னு பாடப்பட்டிருக்கு. மேலும் சங்கமயுகத்தில் முழு சக்கரத்தை அறியக்கூடிய பாக்கியமும் கிடைக்கிது. முழு சக்கரத்தினுடைய ரகசியம் என்னவோ அதுவும் இந்த சங்கமயுகத்தில் தான் கிடைக்குது. ஆக நீங்கள் அனைவரும் எந்த யுகத்தில் இருக்கீங்க? பதில் என்ன சொல்வீங்க? சங்கமயுகத்தில் தானே? சங்கமயுகத்தில் நாங்கள் இருக்கிறோம் என்று நினைக்கிறவங்க கை உயர்த்துங்க. பின்னால் இருக்கிறவங்க பார்ப்பதற்கு தென்படலை, ஆனால் கேட்டுக்கொண்டுட்டு இருக்கீங்க. சங்கமயுகம் அனைத்து யுகங்களிலும் சிரேஷ்ட யுகம், மிக சிறிய யுகம், ஆனால் பாக்கியமும் மிகவும் பெரியது. சங்கமயுகத்தில் யார் பாக்கியத்தை அடைஞ்சிருக்கிறாங்களோ அவங்க மகான் யோகின்னு அழைக்கப்படுறாங்க. இந்த மகான் யோகி வாழ்க்கை எவ்வளோ மகான் தன்மை உடையது. இந்த சங்கம யுகத்தின் பிராப்தியின் மூலம் அனைத்திலும் சிரேஷ்ட சத்தியுகத்தின் பிறவிகளை பகவான் மூலம் நீங்கள் தெரிய வரீங்க. பகவான் தானே சுயம் சங்கமயுகத்தில் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறார். முழு கல்பத்தில் அனைத்திலும் பாக்கியவான் யுகம் அப்படின்னு சொன்னால் அது சங்கம யுகம்தான்.
அப்படிப்பட்ட யுகத்தில் நீங்கள் பகவானுடைய தெய்வீக பிறவி அடைஞ்சிருக்கீங்க. இன்று கூட எதை கொண்டாட வந்திருக்கீங்க? சங்கம யுகத்தின் எது பாக்கியம் நிறைந்த சமயமோ அதை அடைந்து கொண்டிருக்கீங்க, அடைந்து கொண்டும் இருப்பீங்க. சத்தியுகத்தினுடைய தேவதைகள் மிகவும் சிரேஷ்டமாக இருக்கலாம். ஆனால் இந்த சங்கமயுகத்தில் அதை விட அதிகமான சமர்ப்பணம் இருக்குது. சங்கமயுகத்தில் தான் பகவானுக்கு அவரது சொந்த குழந்தைகள் கிடைச்சிருக்கிறாங்க. பாபானுடைய அன்பு வெளிப்படையாக இந்த சங்கமயுக பிறவில தான் கிடைக்கிது. ஒவ்வொருவருடைய வாயிலிருந்தும் இந்த சொற்கள் தான் வெளிவருது. ஆஹா, சங்கமயுகத்தின் எவ்வளவு திவ்யமான பிறவி இது! மேலும் பிறந்த தினத்தை நீங்களும் கொண்டாடுறீங்க, மனதில் குஷியையும் அனுபவம் செய்கிறீங்க. மகிழ்ச்சியோ மிக அதிகம் இருக்குது. ஆனால் சங்கமயுகத்தின் மகிழ்ச்சியோ அதன் மகிமையினுடைய பாடல்களோ சங்கமயுகத்தில் தான் கிடைக்கிது. கூடவே சங்கமயுகத்தின் திவ்யமான பிராப்திகள், அதே போன்று வருமானமும் சங்கமயுகத்தில் மிக அதிகம். ஆனால் சங்கமயுகத்தின் மகான் தன்மையானது, அந்த பிராப்தினுடைய பாக்கியம் ஆகியவை குறைந்த எண்ணிக்கை உள்ள குழந்தைகளாகிய உங்களுக்கு கிடைச்சிருக்குது. சங்கமயுகத்தில் முதல் பிராப்தி, மிகப்பெரிய பிராப்தி உங்களுடையது. சுயம் பரமாத்மாவினுடைய அவதாரம் சங்கமயுகத்தில் தான் ஏற்படுது. சங்கமயுகத்தின் பிராமணர்களுடைய மகிமை மிகவும் சிரேஷ்டமானது. அதில் நீங்கள் இன்று அமர்ந்திருக்கீங்க. இது சங்கமயுகத்தின் உன்னத பிராப்தியாகும். அனைவரும் எவ்வளோ மகிழ்ச்சி அடைஞ்சிட்ருக்கீங்க. சங்கமயுகம் மற்றும் நீங்கள் பிராப்தியை பாருங்க, எவ்வளோ உன்னதமான பிராப்தி. சங்கமயுகத்தில் தான் சுயம் பகவான் தானே வந்து முழு ஞானத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். எப்படி இப்பொழுது கொடுத்து கொண்டிருக்கிறாரோ இதனை குறைவாக எண்ணாதீங்க. நேரடியாக பகவான் சங்கமயுகத்தில் சாதாரண ரூபத்தில் பிரவேசமாகி கொடுத்துட்ருக்கிறார். இந்த பாக்கியம் குறைவானது கிடையாது. இந்த சங்கமயுகத்தின் ஒரு பிறவி மகான் பிறவி. அனைத்து யுகங்களினுடைய ஞானம், அனைத்து யுகங்களையும் விட சிரேஷ்டமான வருமானம், முழு கல்பத்தினுடைய ஞானம் அனைத்துமே இந்த சங்கம யுகத்தில் தான் கிடைக்கிது. சங்கம யுகத்தில் என்னென்ன கிடைக்குது அப்படிங்கிற அந்த லிஸ்ட் உங்களிடம் இருக்கும். அது வேறு எந்த யுகத்திலும் கிடைக்காது. ஆக சங்கம யுகத்தினுடைய பிராப்தி கிடைத்தது அப்படின்னா முழு கல்பத்தின் என்ன பாக்கியமோ இந்த சிறிய யுகம் கிடைக்க செய்து. ஆக பாபா ஒவ்வொரு கல்பத்திலும் இந்த சங்கமயுகத்தின் பிராப்தியை செய்விக்கிறார். அதில் முக்கிய பிராப்தி என்ன? பிரம்மா குமார் மற்றும் பிரம்மா குமாரி இந்த பிறவி மிகவும் சிரேஷ்டமானது. முழு கல்பத்தின் ஞானத்தை அடைகிறீங்க. ஆக இந்த பாக்கியம் சங்கம யுகத்தில் மட்டுமே கிடைக்குது, பரமாத்மாவின் மூலம். ஆக சொல்லுங்க, நீங்கள் அனைவரும் சங்கம யுகத்தின் பாக்கியத்தை அறிந்து கொண்டு முன்னேறி செல்றீங்க இல்லையா?
சங்கமயுகத்தினுடைய மகிமை இது சங்கமயுகத்தில் மட்டுமே கிடைக்கக்கூடியது, வேறு எந்த யுகத்திலும் கிடைக்க முடியாதது. ஆக பாப்தாதாவோடு சந்திக்க வந்திருக்கீங்க. இந்த பாக்கியம் கூட சங்கமயுகத்தில் தான் கிடைக்கிது. இந்த சந்திப்பு சாதாரணமானது கிடையாது, மிகவும் உன்னத சந்திப்பு. நல்லது. பாபானுடைய பிறந்த நாளில் நினைவை நன்றாக வச்சிருக்கீங்க. யார் நேரடியாக வர்றாங்களோ அவங்க வரத்தான் செய்கிறாங்க. ஆனால் இந்த பிராப்தியினுடைய மதிப்பு மிகவும் மேலானது. பாப்தாதாவும் தினமும் இப்படிப்பட்ட குழந்தைகளை பார்த்து குஷி அடைகிறாங்க. ஆகா, ஒவ்வொரு கல்பத்தின் பாக்கியவான் குழந்தைகளே ஆகா சுயம் பகவானும் சங்கமயுகத்தின் மகிமையை பாராட்டுறார். எவ்வளவு சிரேஷ்டமான பாக்கியம் இது! கல்பத்தில் ஒரே ஒரு முறைதான் பரமாத்மாவின் மூலம் கிடைக்கிது. கிடைச்சிருக்குது இல்லையா? யாருக்கு கிடைச்சிருக்குதோ அவங்க கையை உயர்த்துங்க. ஆக இந்த பாக்கியம் சாதாரண பாக்கியம் கிடையாது, வரிசைக்கிரமமாக இருக்குது என்பது உண்மைதான். ஆனால் இந்த சங்கமயுகத்தினுடைய பாக்கியம் முழு கல்பத்தில் முதல் நம்பர் ஆகும். நல்லது. தற்பொழுது நேரம் அதிகமாக ஆயிடுச்சு. சேவை முறை குஜராத் மண்டலத்தினுடையது. 14,000 பேர் வந்திருக்கிறாங்க. மொத்தம் 22,000 பேர் வந்திருக்கிறாங்க. குஜராத்காரர்கள் சரியாக வர்றாங்க. நல்லது. சங்கமயுகத்தினுடைய பாக்கியத்தை குஜராத் எடுத்துள்ளது. மேலும் விதவிதமான பாக்கியங்களை பல்வேறு நாட்டினரும் எடுத்திருக்கிறார். பாதி பேர் குஜராத்காரர்கள். நல்லது. சொல்லுங்க, குஜராத்திலிருந்து யாருடைய அதிக எண்ணிக்கை? குஜராத் தம்மை போன்று பிறரையும் ஆக்கணும். நல்லது. குஜராத் எப்படி முன்வரிசை நம்பரை எடுத்திருக்குதோ அதே போன்று பிறரும் எடுக்க முடியும். இரண்டாவது நம்பராக கூட இருக்கலாம். ஆனாலும் இரண்டாவது நம்பரில் வந்துடுறீங்க இல்லையா? ஆக பாப்தாதாவும் குஜராத்துக்கு சொல்கிறாங்க, நன்கு முயற்சி செய்கிறீங்க, மேற்கொண்டும் செய்வீங்க. இரட்டை வெளிநாட்டினர் 100 நாடுகளிலிருந்து 1200 சகோதர சகோதரிகள் வந்திருக்கிறாங்க. நல்லது. கணக்குப்படி பார்த்தால் 1200 நல்ல நம்பர். சாக்கார பாபா இருந்தபொழுது அடிக்கடி கூறுவார், யாராக இருந்தாலும் சரி, எந்த மண்டலமாக இருந்தாலும் சரி, அவர்கள் அப்படியே கை உயர்த்தி கொண்டே செல்லுங்கள். நிறைய பேர் வராங்க, ஆனால் ஞானத்தில் சென்று கொண்டிருக்கிறாங்க. மேலும் சேவாதாரிகளும் இருக்கிறாங்க. நல்ல பெயரும் நன்றாக எடுத்திருக்கீங்க. ஆக இந்த ரிசல்ட் சொல்லுது, நன்கு முயற்சி செய்து முன்னேறி இருக்கிறாங்க அப்படின்னு முன்னேற்றமும் செய்கிறாங்க. ஒவ்வொருவரும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. அவ்வாறு முன்னேறி செல்ல முடியும்.
குஜராத் வளர்ச்சி அடைவதில் இதுவரை முதல் வரிசையில் இருப்பது தெரியுது. நல்லது. ஆக நன்கு வளர்ச்சி அடைவது அப்படின்னா பிராமணர்களுடைய எண்ணிக்கையை அதிகரிப்பது. எவ்வளவு வளர்ச்சியாகுமோ அவ்வளவு சீக்கிரமாக சத்தியுகமும் வரும். இது பாபாவுக்கு பிடிச்சிருக்கு. எப்படி குஜராத் முதல் நம்பரில் இருக்குதோ அதையும் தாண்டி செல்வதற்கு புதியவைகளை கண்டுபிடிங்க. இவ்வாறு முன் நம்பரில் வர முடியும் தானே? இதில் யாரும் யாரையும் தடுக்க முடியாது. ஆனால் வளர்ச்சி என்பது நிச்சயம் வேண்டும். ஏன்னா முழு உலகத்தினுடைய கணக்கை போட்டு பார்த்தா நமது கணக்கில் அவ்வளவு அதிகம் இல்லை. குஜராத் இப்பொழுது எவ்வளவு முன்னேறி சென்றிருக்குதோ அதை விட அதிகம் செல்ல முடியும். நன்கு முயற்சி செஞ்சு தன்னை முன்னேற்றி கொண்டுள்ளது. அவ்வாறு ஒவ்வொரு மண்டலமும் இதே மாதிரி முயற்சி எடுத்து வளர்ச்சி செய்து வருது. அதை மேலும் அதிகரிக்க முடியும். மிகவும் முன்னாள் நம்பரில் வாங்க, இது முடியும் தானே? அவ்வாறு குஜராத்தை தாண்டி செல்ல முடியாது என்று நினைக்கிறவங்க கை உயர்த்துங்க. ஆக இப்பொழுது முன்னேற்றத்தை அதிகரிங்க. ஜானகி தாதியுடன் அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. மிகவும் அதிகமாக முயற்சி செஞ்சிருக்கீங்க. இவரது லட்சியம் குஜராத்தை முன்னால் கொண்டு சென்று காண்பிக்க வேண்டும். ஆனால் யார் வேண்டுமானாலும் செய்யட்டும். உற்சாகம் அனைவரிடமும் இருக்கிறது. நாம் முன்னேறி முதல் நம்பரில் வருவோம் என்று அனைவரும் என்றாங்க. நல்லது. இஷுதாதியினுடைய நினைவை கொடுத்தாங்க. அவர் அகமதாபாத்திற்கு பரிசோதனைக்காக சென்றிருக்கிறார். அவ்வப்பொழுது இவருக்கு ஏதோ நடந்துடுது. அதிக காலத்திற்கல்ல, விரைவில் சரியாகிவிடுது. மூன்று முக்கிய சகோதரர்களும் பாப்தாதாவுக்கு பிறந்த நாள் விழாவின் வாழ்த்துக்களை கூறி பூச்செண்டுகளை வழங்குகிறார். நல்லது. அனைவரும், அதாவது மதுபனில் சமர்ப்பணமானோர் நன்றாக செல்கின்றனரா? உற்சாகம் ஆர்வத்தில் முன்னேறி செல்கின்றனரா? யாராவது ஒரு கடமையாக எடுத்துக்கொள்ளுங்கள். இவ்வளவு மகாரதிகள் இருக்கிறீங்க இல்லையா? எவரேனும் இடையிடையே அனைவரது புருஷார்த்த ரிசல்ட்டை கேளுங்க. ரிசல்ட்டை கேட்கும்போது தான் அனைத்து விஷயங்களும் தெரிய வருது. புருஷார்த்தம் என்னவோ அனைவரும் செய்து வர்றாங்க. இதில் பாபா பார்த்தாங்க, அநேகரிடம் உற்சாகம் இருக்குது. ஆனால் அவர்களுக்கு சற்று சக்தி தேவை. அதன் மூலம் அவர்கள் முன்னேறி செல்ல முடியும். அதுவும் நடந்தேறிடும். மற்றபடி அனைத்தும் சரியாக செல்கிறது இல்லையா? ஏதேனும் கொஞ்சம், அதாவது சுகவீனம் இருந்தால் அது பருவநிலை பாதிப்பாகும். மற்றபடி எல்லோரும் நலம்தானே? மாத்திரை மருந்து தேவையில்லையே. ஒவ்வொருவரும் முயற்சி செய்து கொண்டிருக்கீங்க. மேலும் பாப்தாதா பார்த்தாங்க, புருஷார்த்தத்தின் பிறகு கொஞ்சம் நன்றாக செல்லுது. ஆனால் சற்று அதிக நேரம் எடுத்துக்குது.
பிறகு வேறு பக்கம் செல்லுது. இதற்கு வகுப்பு எடுக்கக்கூடியவங்க பலர் இருக்கிறாங்க இல்லையா? ஆக எல்லோரும் சேர்ந்து அதற்கு ஒருவரை தீர்மானிங்க. மாதத்தில் ஒரு முறை அல்லது 2 மாதங்களுக்கு ஒரு முறை உங்களுக்குள்ள கூடி ரிசல்ட்டை பாருங்கள். பாப்தாதா 80வது சிவ ஜெயந்தியினுடைய கொடியேற்றி வைத்து அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். சிவ ஜெயந்தி நாளன்று முதலில் தந்தையினுடைய நினைவு வருது, சிவபாபா மற்றும் பிரம்மபாபா. அடுத்து அனைத்து பெரிய தாதிகளினுடைய நினைவு வருது. இந்த முழு சபையில் யாரெல்லாம் இருக்கீங்களோ அனைவருக்கும் பிறந்த நாளின் நல்வாழ்த்துக்கள். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.